Hello friends, அடுப்படிக்கு வாங்க. இன்றைக்கி நாம் அடுப்படியில் உளுந்து முறுக்கு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய ஃபெஸ்டிவல் வரப்போகுது. ஃபெஸ்டிவல்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் முறுக்கு செய்வோம். நம்ம செய்கிற முறுக்கு கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுன்னா செய்கிற நமக்கும் சந்தோஷமாக இருக்கும், சாப்பிட்ற மற்றவங்களும் சந்தோஷப்படுவாங்க. வாங்க கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக உளுந்து முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாஃப் கப் மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கப்பில் ஃபுல்லாக உளுந்து எடுத்துக்கோங்க. அந்த உளுந்தை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கோங்க. இதை ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. உளுந்து மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதும், நிறைய தண்ணி வைக்காதீங்க. கரெக்டாக மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கரெக்டாக மூணு விசில் வச்சேன். உளுந்து நல்லா வெந்துடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அரை கப் மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, இது ஃபுல்லாக நாம் உளுந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு கப்பு மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சுக்கு பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் இதில் சேர்க்கலை. நான் உளுந்து அரைக்கும் போது சேர்த்த தண்ணியே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற அந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இது மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. முறுக்கு புளியிற அச்சில் ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அதில் தான் இன்றைக்கி நான் பிழிய போகிறேன். இந்த மாதிரி மூணு ஹோல் இருக்கும். இந்த அச்சுலையும் நீங்கள் முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். கொஞ்சமாக மாவெடுத்து முறுக்கு பிழியறதுக்குள்ளே வச்சுக்கோங்க. அலுமினியம் ஃபாயில் ஷீட் ஒட்டின ஒரு அட்டையை நான் எடுத்திருக்கேன். ஃபுட்டு பேக் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாக்ஸுக்கு மேலே உள்ள அந்த கேப்பு தான் இந்த அட்டை. இந்த அட்டை உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரணமாக அலுமினியம் ஃபாயில் ஷீட் இல்லைன்னா பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி அதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் முறுக்கு பிழிஞ்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயிலை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பிழிஞ்சு வச்ச முறுக்கை ஒன்று ஒன்றா இதில் சேருங்க. முறுக்கை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ஒரு சைடு முறுக்கு வெந்ததுக்கு அப்புறமா அதை எல்லாத்தையுமே திருப்பி விட்டுருங்க. இது மாதிரி பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா எல்லா முறுக்கையும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான். இது மாதிரி எல்லா மாவையுமே முறுக்கு பிழிஞ்சு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த உளுந்து முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்டாக இருக்கும். ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஃபெஸ்டிவலுக்கு கண்டிப்பாக இந்த முறுக்கை செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.